தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நம்முடைய உபவாசம் அந்தரங்கமாய் இருக்கும்படியாக தேவன் விரும்புகிறார். இந்த காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா தான தர்மம் அந்தரங்கமாக இருக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். நம்முடைய ஜெபம் அந்தரங்கமாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் பார்த்தோம். இப்பொழுது நாம் பண்ணுகிற உபவாசம் அந்தரங்கமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவும் இதை தான் சொல்லியிருக்கிறார். அதாவது அவர் இருந்த அந்த காலகட்டத்தில் மாயக்காரர்னு இருந்தாங்க. அநேகர் உபவாசம் பண்ணாங்க. இந்த மாயக்காரர் எப்படி உபவாசம் பண்ணுவாங்கன்னா, உபவாசம் என்று சொன்னால் இப்பொழுது விரதம் இருப்பாங்க. பலவிதமான காரியங்களுக்காக நல்லது நடக்கணும் என்பதற்காக சிலர் விரதம் இருப்பாங்க. அதைத்தான் இங்கே உபவாசம் என்று சொல்லியிருக்கிறது. உபவாசம் இருப்பது என்று சொன்னால் புசியாமல் குடியாமல் இருப்பது தான் உபவாசம். இந்த மாயக்காரர் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தான் இருக்கிற அந்த உபவாசம் மற்றவங்களுக்கு தெரியணும். இவன் உபவாசம் இருக்கிறான், இவனை பற்றி பெருமையாக பேசணுங்கிறதுக்காக அவங்க இந்த மாதிரி எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், உபவாசம் இருக்கும்போது முகவாடலாக இருப்பாங்க, முகத்தவே கழுவ மாட்டாங்க, சோர்வாக இருப்பாங்க, தலையில் எண்ணெய் தேய்க்காமல் தலை சீவாமல் அப்படியே ஒரு மாதிரி சோர்ந்து போய் அப்படி இருப்பாங்க. யாராவது வந்து கேட்டால் என்ன இப்படி இருக்கிறேன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? நான் உபவாசம் இருக்கிறேன்னு சொல்லி பெருமையாக சொல்லுவாங்க. யார்? இந்த மாயக்காரர். ஆனால் ஆண்டவருக்கு இது பிடிக்கவே செய்யாது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ உபவாசம் இருந்தால் அந்த மாயக்காரர் மாதிரி நீ இருக்காத. எப்படி இருக்கணும்னு சொன்னால், நீ முதலாவது உன்னுடைய முகத்தை நல்லா கழுவு. இன்னொன்று மற்றவர்களுக்கு யாருக்குமே தெரியக்கூடாது. அடுத்தபடியாக அந்தரங்கத்தில் இருக்கிற கடவுளுக்கு மட்டும்தான் நீ உபவாசம் இருக்கிறது தெரியணும். அடுத்தபடியாக தலையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சி நல்லா தலையெல்லாம் சீவி நல்லா பிரைட்டாக இருக்கணும். யாருக்குமே தெரியக்கூடாது நீ உபவாசம் இருக்கிறது. இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அதான் 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில், தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவன் தான் உத்தமன். ஆனால் இந்த மாயக்காரரும் அஞ்ஞானிகளும் தன்னையே பெருமைப்படுத்துகிற அளவுக்கு அவன் நடந்து கொள்வாங்க.
எல்லாருக்கும் தெரியும்படியாக உபவாசம் இருப்பாங்க, விரதம் இருப்பாங்க. ஆனால் பிரியமானவர்கள், நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. நாம் அப்படி இருக்கவே கூடாது. நாம் இருக்கிற அந்த உபவாசம் ஆண்டவர் ஒருத்தருக்கு தான் தெரியணும். இந்த உபவாசம் இருப்பது என்னன்னா, நம்முடைய ஆத்துமாவை உபதிரவப்படுத்துறது, கஷ்டப்படுத்துகிறது. அதாவது இந்த மாமிசம் பலன் கொள்ளாத அளவுக்கு இருக்கும்படியாகத்தான் நாம் உபவாசம் இருக்கிறோம், சாப்பிடாமல் இருக்கிறோம். அப்பொழுது இந்த மாம்சம் பலனை இழந்து விடுது. அப்பொழுது ஆவி நல்லா பலன் செய்து ஆவிக்குரிய காரியங்கள், அதாவது ஆண்டவருக்கு பிரியமாக நாம் நடப்போம். இதுக்காகத்தான் உபவாசம் இருப்பது. இது உபவாசம் எப்படி இருப்பதை குறித்து நாம் பார்த்தோம். இதே மாதிரி நீங்களும் உபவாசம் இருங்கள்.